கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரியா கார்த்திகிட்ட மிரட்டிட்டு இருக்கிறாங்க. உன் அருமை பொண்டாட்டி தீபா இப்போ எங்க இருக்கா? சரி, அவள் எங்க இருந்தாலும் சரி, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவளை தூக்கி நான் கொலை செய்ய போறேங்கிறாங்க. முடிஞ்சா உன் அருமை பொண்டாட்டியை காப்பாத்திக்கன்னு சொல்லிட்டு ரியா போனை கட் பண்றாங்க. இந்த பக்கமா அருணாச்சலம் பதறாங்க. கார்த்தி, அந்த ரியா எதுக்குன்னு துணிஞ்சவ, உங்க அம்மாவையே துடி துடிக்க சுட்டவ, இப்போ அவ சொல்றாளேன்னு நம்ம அசால்ட்டாவும் இருந்துடக்கூடாது. தீபா எங்க இருந்தாலும் இப்போ அவளை நம்ம காப்பாற்றி ஆகணுங்கிறாங்க அருணாச்சலம். உடனடியாக நம்ம தீபாவுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். தீபா எங்க அப்படின்னு அருணாச்சலம் கேட்குறாங்க. அண்ணி தீபா எங்கேன்னு மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க. காலையிலேயே எங்கேயோ கிளம்பி போனா எங்க போனான்னு தெரியலங்கிறாங்க மீனாட்சி. ஆனா தீபாவை பார்க்கும்போது அவ கோயிலுக்கு போற மாதிரி தான் தெரிஞ்சதுங்கிறாங்க மீனாட்சி. நீ உடனே தீபாவுக்கு ஃபோன் போட, அவ எங்க இருந்தாலும் எங்க இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமல்லன்னு சொல்லி அருண் சொல்றாங்க. கார்த்தியும் தீபாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் போட்டு பார்க்கும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போ வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஐஸ்வர்யா தான் இருக்கிறா. சரி இரு, நான் ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லி அருண் ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஐஸ்வர்யா ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அருண் கூப்பிட்டுருக்காங்க. என்னது அருண் கூப்பிடுறாரு? அடே அப்பா, என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு தான் கூப்பிடுறாரு. ம் ஃபோனை எடுத்ததுமே ஐஸ்வர்யா சொல்றாங்க, என்னங்க திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்னோட ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு செல்லமா கொஞ்சம் கொஞ்சம் பேசுறாங்க. அடச்சி, ஐஸ்வர்யா என்ன ஒரு மாதிரியா பேசுறாளே. ஏ ஐஸ்வர்யா, அங்க தீபா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, இப்போ வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், நீங்களும் நானும் தனியே இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு, இப்போ நீங்கள் வீட்டுக்கு வரீங்களா, என்னோட ஞாபகம் வந்துருச்சா, வரப்போறீங்களான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஏய் நீ என்ன மெண்டலா, நான் தீபா இருக்காளான்னு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறியே, இப்போ தீபா இருக்காளா இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் தான் சொல்றேனால வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், தனியாக இருக்கேன், வாங்க அப்படிங்கிறாங்க. காஞ்ச மாடு கம்ப மாட்டக்காண்ட மாதிரி இப்போ ஐஸ்வர்யா இந்த கொத்து சவைக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அருணை வீட்டுக்கு வர சொல்லிட்டு இருக்காங்க.
இருடி.
இரு வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறாரு அப்படின்னு அருண் கோவமா பேசுறாங்க. ஆனா அந்த பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு அப்படியே காதுல தேன் பாயிற மாதிரி இருக்கும் போல இருக்கு. ஆ வாங்க வாங்க அப்படின்னு போனை வைக்கிறாங்க. கார்த்தி, தீபா வீட்டில் இல்லையா, ஐஸ்வர்யா மட்டும்தான் வீட்டில் இருக்கிறா அப்படிங்கிறாங்க அருண். சரி தீபா மைதிலி கூட இருக்காங்களான்னு மைதிலிக்கு ஃபோன் போட்டு கேளுங்கன்னு கார்த்தி சொல்றாங்க. மீனாட்சியும் மைதிலிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னது மீனாட்சி கூப்பிட்றாளே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சி ஃபோன் அட்டன் பண்றாங்க. தீபா அங்கே இருக்காளான்னு மீனாட்சி கேட்குறாங்க. இல்லையே, அவ நேற்று சாயந்தரம் இந்த ஏதோ பூஜை சாமான்மெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரி இன்னைக்கு நேரமே பார்க்கலான்னு பார்த்தாலும் இன்னையிலேருந்து பார்க்கவே முடியலையே, அவள் ஹாஸ்பிட்டலுக்கு வரலையான்னு கேட்குறாங்க மைதிலி. இல்லை இன்னமும் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கானா, அதான் சரி வீட்டில் இருக்காளா இல்லை உங்க கூட இருக்காளான்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன்னு மீனாட்சி சமாளிக்கிறாங்க. கார்த்தி, மைதிலி கூடயும் தீபா இல்லையாமே அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. ஒருவேளை இந்த ரியா தான் தீபாவை கடத்தி வச்சுட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாளா அப்படிங்கிறாங்க மீனாட்சி. நீ ஒன்றும் தேவையில்லாமல் பயப்படாத, அப்படியெல்லாம் நடந்திருக்காது, தீபா வேற எங்கேயாவது இருப்பா, நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம் தேடி பார்க்கலாங்கிறாங்க ஆனந்த். கார்த்தி ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணிப்பாரு, ஒருவேளை அவள் அங்கே கூட இருக்கலாம் இல்லைங்கிறாங்க. கார்த்தி உடனே ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரம்யா பதட்டப்படுறாங்க. என்னது கார்த்தி நம்மளுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஒருவேளை நம்மளோட பிளான் தெரிஞ்சுதான் ஃபோன் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கு ஃபோன் அட்டன் பண்ணி பேசி பார்க்கலான்னு ரம்யா ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க கார்த்திங்கிறாங்க ரம்யா. தீபா உங்க கூட இருக்காங்களான்னு கார்த்தி கேட்குறாங்க. இல்லையே, அவள் கோயிலுக்கு வரதா சொன்னா, நானும் அவளை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேங்கிறாங்க. எந்த கோயில்னு கேட்குறாங்க கார்த்தி. செண்பகவல்லி கோயிலுங்கிறாங்க. இந்த கோயில் இருக்கிறதா தான் என்னையும் ஃபோன் பண்ணி வர சொன்னா, நான் இங்கே வந்து பார்த்தா அவளை காணாங்கிறாங்க. ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க கார்த்தி. காலையிலேயே கோயிலுக்கு போகிறதா ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கேயும் இல்லையா, இப்போ ஃபோனு சுவிட்ச் ஆஃப் இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. சே என்னது நாமளும் தீபாவை தேடுறோம், இவங்களும் தீபாவை தேடுறாங்க, அப்புறம் தீபா எங்கே தான் போயிருப்பான்னு தெரியலையேன்னு ரம்யா குழப்பத்தோடு நிற்கும் போது கரெக்டாக சேகர் கூப்பிட்டாங்க.
ஐயோ இவன் வேற ஃபோன் பண்றானே, இவன் வேற பேய் பிசாசுன்னு வேற நம்மளை பயமுறுத்துவானே, என்ன பண்றது அப்படின்ட்டு ஃபோன் அட்டன் பண்றாங்க ரம்யா.
மேடம்
தீபாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னும் வராம இருக்கீங்களே, இங்க நான் வேற காத்துட்டு இருக்கிறேன், சேவல் காத்துட்டு இருக்குது, இந்த பக்கம் ஆறு காத்துக்கிட்டு இருக்குது, என்ன மேடம் காவு கொடுக்கலனா உங்களை காவு வாங்கிரும், சீக்கிரம் வாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. சரி சும்மா ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காத, தீபா வந்திருந்தா நான் கூட்டிட்டு வந்திருக்க மாட்டேனா அப்படிங்கிறாங்க ரம்யா.
சேகர்
மேடம் இங்க பாருங்க, நிலைமை தெரியாம பேசாதீங்க, இங்க வேற சேவல் காத்துட்டு இருக்குது, சேவல் வேற பலி கொடுத்தாச்சு, வேற மூங்கில் கூட காத்துட்டு இருக்குது, ஆறு காத்துட்டு இருக்குது, நம்ம பலி கொடுத்த சேவல் காவு வாங்காம விடாது மேடம், ஒன்னும் தீபா இந்த கூடையில இறங்கணும், இல்லைன்னா நீங்க இறங்கணும் மேடம்.
இங்க மேடம்
காத்து கருப்பு சுத்திக்கிட்டு வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. டே எனக்கு இருக்கிற டென்ஷன்ல இப்போ தீபாவை காவு வாங்குறத விட உன்னை காவு வாங்கிடு வேண்டாம், பேசாம போனை வைடா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா திட்டி விட்டுட்டு போனை வைக்கிறாங்க.
அருணாச்சலம்
அருணாச்சலம் கார்த்திகிட்ட கேட்கறாங்க, தெரிஞ்ச இடத்துல எல்லாம் விசாரிச்சு பார்த்தாச்சு, இப்ப தீபா எங்க இருக்கான்னு தெரியலையே, இப்ப என்னப்பா பண்றதுங்கிறாங்க.
நாச்சியா
இப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்ப தீபா காணாம போயிட்டா, என்ன சோதனை இது?
எங்க
கல்யாண நாள் அன்னைக்கு மீனாட்சியை கடத்தின மாதிரி தீபாவையும் கடத்திருப்பாங்களா? பட்ட பொண்ணுலயே படுங்கிற மாதிரி அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருந்தா எப்படி தான் தாங்கிறதுங்கிறாங்க அருணாச்சலம். அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, அம்மாவுக்காகத்தான் தீபா வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிருப்பாங்க, அங்க கோயிலே கூட அங்க இருக்கலாம்ல, நம்ம போய் பார்க்கலாங்கிறாங்க. ஆமா மாமா, கார்த்தி சொல்ற மாதிரி அத்தைக்கு உடம்பு சரியில்லாம போனதுல இருந்து கோயில் கோயில்னு கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்காங்கிறாங்க மீனாட்சி. அப்பா நீங்க வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போயிட்டு தீபா அங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு அருணாச்சலத்தை வீட்டுக்கு அனுப்புறாங்க. அண்ணி நீங்க அம்மா கூட இருந்துக்கோங்க, நாங்க மூணு பேரும் தீபாவை தேடி போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அருண், ஆனந்த், கார்த்தி மூணு பேரும் கோயிலுக்கு தேடி போறாங்க. கார்த்தி தீபாவை தேடிட்டு வரும்போது மாணிக்கம் அங்க வர்றாங்க. வந்து காரை குறுக்காட்டுறாங்க. இது என்ன கார்த்தி வண்டி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் கார் விட்டு இறங்குறாங்க.
தம்பி
அம்மாவை பத்தி கேள்விப்பட்டு அம்மாவை துப்பாக்கியால சுட்டு போட்டாங்களாமேங்கிறாங்க. ஆமாண்ணேங்கிறாங்க.
தம்பி
உங்க மனசுக்கும் உங்க அம்மா மனசுக்கும் நல்ல மனசுக்கு எதுவுமே ஆகாது, உங்க அம்மா சீக்கிரமா பொழைச்சு வந்துருவாங்க பாருங்கிறாங்க மாணிக்கம். தம்பி இப்ப நான் ஃபேக்டரியில வேலையில இல்லைங்கிறாங்க. ஏன் வேலையை விட்டு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அங்க ஒரு சின்ன மனஸ்தாபம், அதனாலதான் வேலையை விட்டு வந்துட்டேங்கிறாங்க மாணிக்கம்.
இப்போ நான்
சும்மா தான் இருக்கேன், வருமானம் இல்ல, ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது தேவைக்கு ஆள் தேவைன்னா என்னை வச்சுக்கோ தம்பி, நான் கூட மாட வேலை செய்ய வரேங்கிறாங்க மாணிக்கம்.
ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல் எல்லாம் வேலையில ஃபேக்டரியிலேயே வேலை இருக்குங்கிறாங்க. நீங்க அபிராமி குரூப்ஸ் கம்பெனி ஓனர்னு எனக்கு தெரியாம உங்ககிட்ட நான் ஏதேதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க தம்பிங்கிறாங்க மாணிக்கம்.
அண்ணே
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை விடுங்கிறாங்க கார்த்தி. சரி இப்போ எங்க போறீங்கன்னு கேட்குறாங்க. என் ஒய்ஃப் காலையில கோயிலுக்கு போறதா போனாங்க, இப்போ அவங்கள காண தேடிட்டு இருக்கிறேங்கிறாங்க.
ஏன் தம்பி
தம்பி ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க. நானும் உங்க கூட வர தேடும்போது நானும் உங்களுக்கு ஒத்தாசி ஏற்ப இல்லைங்கிறாங்க. சரி வாங்க போலான்னு கூட்டிட்டு போறாங்க. ஆனந்தும் அருண் தேடிட்டு வரும்போது அங்க பாக்குறாங்க, அங்க என்ன கூட்டமா இருக்கு, சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் இறங்கி வராங்க. அங்க ஒருத்தரை கேட்கறாங்க, அங்க என்ன கூட்டமா இருக்குதுன்னு கேட்கறாங்க. ஒரு பொண்ணு மயங்கி கிடக்குது தம்பின்னு சொல்லிட்டு போறாங்க.
ஒருவேளை
தீபாவா இருக்குமா அப்படின்னு சொல்லி போய் எட்டி பாக்குறாங்க. வேற யாரோ. ஏன் தம்பி உங்களுக்கு தெரிஞ்சவங்களான்னு கேக்குறாங்க. இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க.
நல்ல வேளை
தீபாவா இல்ல, ஆமா தீபா எங்க இருப்பான்னு தெரியலையேங்கிறாங்க. சரி நம்ம எவ்வளவு நேரம் தேடுறது, நம்ம பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு கேக்குறாங்க அருண். வேண்டாம் வேண்டாம், ரியா விஷயத்திலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து ரியாவையே போலீஸ் இன்னும் பிடிச்ச பாடு இல்ல, தீபாவை நம்ம வேற ஒரு ரூட்ல தான் தேடணுங்கிறாங்க.
அந்த சரி நம்ம அந்த
எப்படி போய் தேடுறதுன்னு அருண் கேக்குறாங்க. ரியா விஷயத்தை எடுத்துக்கிட்டா அந்த சுரேஷையும் இன்னொரு ஆளை கூட்டா சேர்த்துக்கிட்டு அவனோட வீடியோ எவிடன்ஸ் எல்லாமே தூக்கிட்டு போயிட்டா, போன்ல இருந்து எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு நம்மளை தனி கட்டிட்டு இருக்கா. அப்போ தீபாவையும் அவன் இன்னொரு ஆள் வச்சு தானே தூக்கி இருக்கணுங்கிறாங்க.
அப்ப
ஆனந்த் தூக்குற வேலைக்கெல்லாம் ஒரு இருக்கு.
ஆள்
அந்த மாதிரி ஆளுகளை வச்சு தான் இந்த ரியா தூக்கி இருக்கணும். அந்த மாதிரி சில ஆளுகள்ல ஒரு ஆள் எனக்கு தெரியும், அவனை கூப்பிட்டு விசாரிச்சோம்னா எல்லாம் தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. தீபாவை கடத்த முயற்சி பண்ணுனா அந்த வேலுவை தேடிட்டு போயிருக்காங்க கார்த்தி. அங்க ரெண்டு ரவுடிங்க இருக்காங்க. எங்கடா அந்த வேலுன்னு கேக்குறாங்க. நீங்க தான் அடிச்சு அவனை கையை காலை முறிச்சு போட்டுட்டீங்களே, அவன் ஹாஸ்பிட்டல் இருக்கிறான்னு சொல்றாங்க.
தம்பி
இவன் பொய் சொல்றான், இவனையெல்லாம் இப்படி கேட்டா சொல்ல மாட்டானுங்க, நாலு அடி அடிச்சு கேட்டா தான் உண்மையை சொல்லுவானுங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்றாங்க. வேலு உள்ள இருந்து வெளியில வராங்க. என்னடா இப்போ உள்ள இருந்து வெளியில வரான், ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா போய் சொன்னீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஏய்
இப்ப எதுக்கு இங்க வந்திருக்க, என்கிட்ட திரும்பவும் பிரச்சனை பண்ண வந்திருக்கியான்னு கேக்குறாங்க அந்த வேலு.
நான்
ஒன்னும் உங்ககிட்ட சண்டை போட வரல, எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், அதை மட்டும் நீ சொல்லிட்டு நான் போயிடுறேங்கிறாங்க. அந்த ரியா ஃபோன் பண்ணி என் ஒய்ஃபை கடத்த சொன்னாலா எனக்கு உண்மை தெரியணுங்கிறாங்க கார்த்தி. அந்த ரியாவெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, நான் கடத்தவும் இல்லைங்கிறாங்க. அப்படியே உன் பொண்டாட்டியை கடத்த சொன்னாலும் மறுபடியும் நான் கடத்தவனா, உன்கிட்ட வாங்கின அடிக்கே இன்னும் எலும்பு கை காலெல்லாம் நொறுங்கி கிடக்குது, மறுபடியும் நான் போய் கடத்துவனான்னு கேட்கறாங்க. மாணிக்கம் டக்குன்னு அந்த ரவுடிக்கிட்ட இருந்த செல்போனை வாங்கிக்கிறாங்க. கார்த்தி கேட்கறாங்க, அண்ணே எதுக்கு அவங்க கிட்ட இருந்து செல்போனை புடுங்குனீங்கன்னு கேட்கறாங்க. தம்பி இந்த செல்போனை நம்ம கிட்ட இன்னைக்கு ஒரு நாளும் இருக்கட்டும், இந்த செல்போனுக்கு யாரெல்லாம் ஃபோன் பண்றாங்கன்னு தெரிஞ்சாவே உங்க பொண்டாட்டியை கடத்துனாங்களா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க மாணிக்கம். சார் நான் தான் கடத்தலேன்னு சொல்றேன்ல, அப்புறம் எதுக்கு என் போன் எடுத்தீங்கன்னு கேட்கறான் அந்த வேலு. ஏய் நீ தான் கடத்தலையில, இன்னைக்கு ஒரு நாள் இந்த செல்போன் எங்கிட்ட இருக்கட்டும், நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உன்னோட செல்போனை நாங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்கிறாங்க மாணிக்கம். சரி வாங்கண்ணே நாளைக்கு கொண்டு வந்து செல்போனை கொடுத்துடலான்னு கார்த்தியும் மாணிக்கமும் அங்கிருந்து போறாங்க. குறி சொன்ன ஜோசியர் அம்மா சொன்னதையெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு ஐஸ்வர்யாவுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு அருணாச்சலத்துக்கு விழுந்து விழுந்து உபசரிச்சு கவனிச்சிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. உங்களுக்காக மீன் முட்டை சிக்கனு எல்லாம் சமைச்சிருக்கேன், நல்லா சாப்பிடுங்க மாமாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
என்ன
இன்னைக்கு இருக்கிற நிலைமையில என்னால இதெல்லாம் சாப்பிடவே முடியாது, எதுக்கு இன்னைக்கு இவ்வளவு சமைச்சு வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. இல்ல மாமா நீங்க சாப்பிட்டே நாலஞ்சு நாள் ஆச்சு, காபி ஜூஸ்னு மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்கிறீங்க, இதையெல்லாம் நல்லா சாப்பிட்டா தான் நீங்க ஹெல்த்தியா இருக்க முடியுங்கிறாங்க.
டீ நான்
இப்படி இருக்கும்போது நான் எப்படிமா இதெல்லாம் சாப்பிட்டுங்கிறாங்க. அத்தையை பத்தி கவலையை ஒதுக்கி வச்சுட்டு நீங்க நல்லா சாப்பிடுங்க மாமாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ப்ளீஸ்
எனக்காக சாப்பிடுங்க மாமாங்கிறாங்க. சரின்ட்டு அருணாச்சலமும் சாப்பிடுறாங்க. மாமா இது எல்லாமே என் கையால செஞ்சது, எப்படி இருக்கு டேஸ்ட்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. ரொம்ப சூப்பரா இருக்குமா, மீனாட்சி தான் இந்த வீட்டுல நல்லா சமைப்பான்னு நினைச்சேன், நீயும் ரொம்ப நல்லா சமைச்சிருக்க, டேஸ்டா நல்லா இருக்குங்கிறாங்க அருணாச்சலம்.
அத்தை குணம்
குணமாகி வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு இந்த மாதிரி எல்லாம் நல்லா சமைச்சு கொடு, நல்லா சாப்பிடுவாங்கிறாங்க. அத்தை மட்டும் வீட்டுக்கு குணமாகி வரட்டும், நான் எப்படியெல்லாம் சமைக்கிறேன்னு பாருங்க, அசத்த போறேன் பாருங்கிறாங்க ஐஸ்வர்யா. நல்லா சாப்பிடுங்க மாமான்னு அருணாச்சலம் சாப்பிட்றதா ரசிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. என் கவலையெல்லாம் மறந்து இதெல்லாம் சாப்பிட வச்சுட்டேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் செய்யறேங்கிறாங்க அருணாச்சலம். மாமா அடுத்தது இந்த வீட்டோட நிர்வாகமெல்லாம் நான் பார்த்துக்கணும், இந்த வீட்டோட மருமகளா நான் ரெண்டாவது மருமகளா இருந்தாலும் இந்த வீட்டோட கொத்து சாவி என் கைக்கு வரணுமாமா, அது இப்போ மீனாட்சி கிட்ட இருக்குது, அதை வாங்கி என் கையில கொடுங்கிறாங்க. அவ்வளவுதானே வாங்கி கொடுத்துட்றேங்கிறாங்க அருணாச்சலம்.
அருணாச்சலம்
மீனாட்சியை கூப்பிடுறாங்க. வீட்டு நிர்வாகத்தையெல்லாம் நீ தானே பார்த்துட்டு இருந்த, இனிமே ஐஸ்வர்யா பார்க்கட்டும், ஐஸ்வர்யாவும் நல்லா படிச்சவ, சமையல் எல்லாம் நம்பர் ஒன்னா வேற இருக்கா, இனிமே வீட்டு பொறுப்பு எல்லாம் ஐஸ்வர்யாவே பார்த்துக்கட்டும், நீ வீட்டு கொத்து சாவியை ஐஸ்வர்யா கையில கொடுத்துடுங்கிறாங்க.
ஐ
சரி மாமாங்கிறாங்க மீனாட்சி. மீனாட்சி கையில இருந்த கொத்து சாவியை வாங்கி ஐஸ்வர்யா கையில கொடுக்குறாங்க. இந்தாம்மா ஐஸ்வர்யா, வீட்டுல இருக்கிற நகை பணம் வைரம் தங்க பிஸ்கட்டு பணம் காசு எல்லாத்துக்கும் இனிமே நீ தான் பொறுப்பு, சாவி உன்கிட்ட தான் இருக்கணுங்கிறாங்க அருணாச்சலம். ஐஸ்வர்யா கொத்து சாவியை வாங்கினதும் அப்படியே திமிரா, ஆஹா கொத்து சாவி என் கைக்கு வந்துருச்சு, இனிமே வீட்டு நிர்வாகம் பொறுப்பு எல்லாம் என் கைக்குள்ளேன்னு நினைக்கிறாங்க.
கண்
கண்ணத்துக்கு கை கொடுத்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டே இவ்வளவு நேரமா கனவு கண்டுட்டு இருந்திருக்காங்க. கரெக்டா ஐஸ்வர்யாவுக்கு போன் அடிக்குது. அப்பதான் திடுக்குன்னு பாக்குறாங்க. ஆட இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவா, கண்ட மாதிரியே நிஜமாலும் நடத்தி காட்டணும்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
கனவு
ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்த ஐட்டங்கள் எல்லாம் மாமாவை சாப்பிட வச்சிடணும், நம்ம தான் சமைச்சோம்னு நம்ப வைக்கணும், கொத்து சாவியும் நம்ம கோளாற எப்படியும் வாங்கிக்கணும்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
சரி
மாமா கொண்டு போய் சாப்பாட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சாப்பாட்டு ஐட்டங்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க. மாமா சாப்பிடுங்கன்னு கொண்டு போய் முன்னாடி வைக்கிறாங்க. அதையெல்லாம் எடுத்து திறந்து வச்சிருக்காங்க.
அதை பார்த்ததும் அருணாச்சலம் கோவமா எழுந்திருக்கிறாங்க. என்னது இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. மாமா மட்டனு சிக்கனு எக்கு ஃப்ரை எல்லாம் பண்ணியிருக்கேன், நான் என் கையால சமைச்சிருக்கேன், சாப்பிடுங்க மாமாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஏ
ஐஸ்வர்யா உனக்கு அறிவு இருக்கா? ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்கோ கண்ணம் பழுத்துடும். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன மாமா நீங்க அத்தையை நினைச்சு துக்கத்துல இருக்கீங்களேன்னு இன்னும் சாப்பிடாம வேற இருக்கீங்களேன்னு தான் நான் என் கையால இவ்வளவு ஐட்டங்கள் சமைச்சிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன இவ்வளவு கோவப்படுறீங்க ஏன் மாமான்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா.
இன்னைக்கு
என்ன நாள் தெரியுமாங்கிறாங்க. ஏன் மாமா இன்னைக்கு புதன்கிழமைங்கிறாங்க. அட இன்னைக்கு அமாவாசை, இன்னைக்கு யாராவது அசைவம் சாப்பிடுவாங்களா, உனக்கு மூளை இருக்கான்னு கேக்குறாங்க. மூளை இருக்கு மாமா, போய் எடுத்துட்டு வரட்டாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அறிவு
இருக்கான்னு கேட்டா ஆட்டு மூளை இருக்குங்கிற அங்க நாச்சியா உயிருக்கு போராடிட்டு இருக்கா.
தீபா
வேற காணாம போயிட்டா அந்த ரியா தான் கடத்திட்டாலோன்னு நாங்க எல்லாரும் பதட்டத்தோட இருக்கோம். பசங்களும் ஆளுக்கு ஒரு பக்கம் தேட போயிருக்காங்க. அவ கிடைப்பாளா கிடைக்க மாட்டாளான்னு எல்லாரும் பதட்டத்தோட இருக்கோம். நீ என்னடானா ஃபேமிலி சுச்சுவேஷன் புரிஞ்சுக்காம ஆட்டு மூளை சிக்கனு வறுவல் அதை இதுவும் பண்ணிட்டு வந்து சாப்பிட சொல்லி சொல்லிட்டு இருக்கிற. முதல்ல நீங்க இருந்து வெளியில போ, முதல்ல வீட்டை விட்டு வெளியில போங்கிறாங்க அருணாச்சலம்.
ஐயோ
என்ன மாமா சின்ன விஷயத்துக்கு போய் என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றீங்களே, நான் செஞ்சது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிடுங்க மாமான்னு காலை பிடிக்க போறாங்க. ஏ என் காலையெல்லாம் பிடிக்காத, வெளியில போன்னு சொன்னா வெளியில போய் தீபாவை தேடுற வழியை பாருன்னு சொல்றேங்கிறாங்க அருணாச்சலம். வெளியில போய் தேடிப்பாரு, வந்தா தீபாவோட வா, இல்லைன்னா நீ அப்படியே போயிருங்கிறாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா திரும்புறாங்க. ஏ இங்க வா, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில போ அப்படிங்கிறாங்க. மறுபடியும் ஐஸ்வர்யா கொண்டு வந்ததெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. மாமா கொஞ்சமாச்சும் டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்னு ரொம்ப அக்கறையா விசாரிக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏ இப்ப போக போறியா இல்லையா, அடிச்சனா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஐயோ சாமி அப்படின்ட்டு ஐஸ்வர்யா எல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
ஐயோ
நம்ம நினைச்சதெல்லாம் மாறி இப்ப அப்படியே உல்டாப்பா மாறி போச்சு. அருணாச்சலத்துக்கு இவ்வளவு கோவம் வரும்னு இன்னைக்கு தான் நமக்கு தெரியுது.
இனிமேலும்
பேச்சு கொடுத்தா இந்த ஆளு அடிச்சாலும் அடிச்சிருவாரு, இப்படியே போயிட வேண்டியதான்னு நினைச்சுக்கிட்டு ஐஸ்வர்யா திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிடுறாங்க. ரம்யா கோயிலே நின்னுக்கிட்டு யோசிக்கிறாங்க, இந்த தீபா எங்க தான் போய் தொலைஞ்சா, சே நான் தான் தேடுறேன்னு பார்த்தா அபிராமி குடும்பமும் சேர்ந்து அவளை தேடுதே, இவ எங்க தான் போயிருப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க ரம்யா. கார்த்தியே ஃபோன் பண்ணி கேட்கறேன்னா அப்ப அங்கேயும் ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அவன் கைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவளை நம்ம பாத்துடணும்னு நினைக்கிறாங்க ரம்யா. சீக்கிரமா தீபாவை கூட்டிட்டு போய் அந்த பரிகார பூஜையை செஞ்சு யாருக்கும் தெரியாம அனுப்பி வைக்க முடியும். கார்த்தியும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிருவாரு.
நம்ம
விட்ட வாழ்க்கையை தொடர்ந்து சந்தோஷமா கார்த்தியோட வாழலாம்னு நினைக்கிறாங்க ரம்யா.
மறுபடியும்
இங்க இருக்கிறவங்க கிட்டயே விசாரிச்சு பார்க்கலாம், சின்னதா ஒரு கிளவு கிடைச்சா கூட நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்னு ரம்யா மறுபடியும் அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு ரம்யா அங்க இருந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் போட்டோவை காட்டி கேட்டுக்கிட்டே வராங்க.
இருக்கிறாங்க.
யாருமே பார்க்கலன்னு சொல்லிடுறாங்க. சே தீபா என்னை ஏண்டி இப்படி எல்லாம் அலக்கழிக்கிற, அவன் வேற அங்க காவு கொடுக்கலைன்னா என்ன காவு வாங்கிடும்னு வேற என்ன மிரட்டுறான், எங்க இருந்தாலும் கண்ணு முன்னாடி வந்து நில்லுடி அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரம்யா தேடிட்டு வராங்க. உன்னைய காவு கொடுக்கலைன்னா எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடும்னு வேற இந்த சேகர் பயப்படுத்துறான், அதுக்காகவே உன்னைய கண்டுபிடிச்சு சீக்கிரமா பலி கொடுத்தே ஆகணும்னு தேடுறாங்க ரம்யா. அங்க ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா கிட்ட கொண்டு போய் அந்த போட்டோவை காட்டுறாங்க. இந்த பொண்ணை பாத்தீங்களான்னு கேக்குறாங்க. ஆ பார்த்தனேங்கிறாங்க.
எங்க
பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. ஒரு சின்ன வயசு சாமியாரோட அந்த பொண்ணு போறதை நான் பார்த்தேங்கிறாங்க. எது சின்ன வயசு சாமியாரோட போறாளா அப்படின்னு ஒரு குழப்பத்தோட பாத்துட்டு இருக்காங்க.
ரம்யா
அந்த சாமியார் எப்படி இருந்தாங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேக்குறாங்க. நான் முகத்தை சரியா பாக்கலீங்க, அவங்க போனதை பின்னாடி இருந்து தான் பார்த்தேங்கிறாங்க அந்த அம்மா. அம்மன் சாமியே சாமியார் மாதிரி உரு மாறி தீபா கைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது யாருங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.